Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு மினி பட்டியாலா பேண்ட் எப்படி நம்ம கட் ஸ்டிச் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேல் பாகத்தை நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பீஸை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு தையல் தும்பு வெளியில் வராத மாதிரி நம்ம வந்து சாரம் எல்லாம் மூட்டி அடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது தையல் வந்து அந்த பிரிஞ்சு பிரிஞ்சு வராது. இந்த மாதிரி துணியில் அது ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நல்ல பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல பக்கமாக எடுத்து வச்சுட்டு ஒரு தையல் அளவு கேப் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டையும் நம்ம ஒரே அளவில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரெண்டு ஃபோல்டு பண்ணி நம்ம ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்ல பக்கமாக திருப்பி ஒரு தையல் அளவு கேப் விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு 1 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி ஒரு 2 இன்ச் அளவில் கேப் விட்டுட்டு இந்த மாதிரி நான் எப்படி ஸ்டிச் பண்ணியேனோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி உள் பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பக்கத்தில் உள்ளதை இந்த பக்கமாக ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கத்தையும் நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இதே மாதிரி நான் எப்படி ஸ்டிச் போடியேனோ இதே போலே போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம தையலுக்காக நம்ம வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது நம்ம 2 இன்ச்சு விட்டோம் பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த அளவு எவ்வளோ நம்ம விட்டுருக்கோமோ அதே நம்ம ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். பேண்ட்டுக்கு ஸ்டிச் பண்ணது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து ஒரு கால் ஹவர்ல நம்ம இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அதில் எக்ஸஸாக ஏதாவது பீஸ் இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த பீஸை நம்ம செப்பரேட்டாக வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா இப்போ கால் நம்ம வந்து இது பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த கட் பண்ணி வச்சுருந்த அந்த பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி 1.5 இன்ச்சில் வந்து ஒரு கேன்வாஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேன்வாஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கீழே கால் பாகம் இருக்குது பாருங்கள், அந்த பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஃபோல்டு கொடுத்து இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அந்த கேன்வாஸ் எந்த அளவில் இருக்கோ அந்த அளவில் நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம். இப்போ வந்து எண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேலே ஒரு ஸ்டிச் போட்டுட்டேன். இப்போ வந்து எண்டில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். ஸ்டிச் போட்டதுக்கு அடுத்தது ஒரு பல் அளவு நம்ம அந்த மிஷின் அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த பல் அளவுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு நாலு தையல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இப்போ அடுத்த காலையும் நம்ம அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மேலே நமக்கு அந்த ஓப்பன் ஃப்ரண்ட் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த ஓப்பனு அதையும் வந்து நம்ம மேலே அந்த இடுப்பு பகுதியில் உள்ள துணியை நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ண பாருங்கள், அதே மாதிரி இதையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு எண்டு இது கூட தையல் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. அடுத்த பக்கத்தையும் அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இனி வந்து நம்ம வந்து கால் பகுதியை இது எடுத்துக்கோங்க. கால் பகுதியை எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தையலுக்காக நம்ம விட்டுருப்போம் பாருங்கள், அந்த துணியை நம்ம அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து இது வந்து கால் வண்ணம் வந்து ஒரு 7.5 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். அதில் மிச்சமாக இருக்க துணியை நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் போட்டது எடுத்தது அதுக்கப்புறமா நம்ம தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலேயே நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து கீழ்ப்பகுதியை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி 4ஆக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. இடுப்பு பகுதியில் உள்ள துணியும் பட்டி பீஸையும் கால் பகுதியையும் நம்ம 4ஆக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு எவ்வளவு எக்ஸ்ட்ரா வருதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம் ப்ளீட் பிடிக்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணிடுறோம் பாருங்கள், அதில் வந்து நம்ம ப்ளீட் பிடிச்சிருக்கலாம். சென்ட்ரு வரைக்கும் வந்ததுக்கப்புறமா அந்த சென்டரை வந்து உள் பக்கமாக திருப்பிக்காதீங்க, அதை அப்படியே விட்டுட்டு இந்த பக்கத்தில் நம்ம ஸ்டிச் ப்ளீட் பிடிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் பிடிச்சிட்டோம் ஃப்ரண்ட் பக்கத்தில், இனி பேக் பக்கத்துலேயும் நம்ம அதே மாதிரி நம்ம ஸ்டிச் ப்ளீட் பிடிக்கலாம்.
பிடிச்சதுக்கப்புறமா மேலே இருக்க நம்ம இடுப்பு பகுதி பட்டி பகுதியில் வர அந்த இடுப்பு பகுதியில் வர துணி இருக்குது பாருங்கள். அந்த துணியும் நம்ம பிடிச்ச இந்த துணியும் ஒரே அளவில் இருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எனக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம இனி இதை வந்து நம்ம ஸ்டிச் இதை மேலே உள்ள பாகத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த பக்கம் 2 ப்ளீட்டு அந்த பக்கம் 2 ப்ளீட் வச்சு நம்ம பிடிச்சிருந்தோன்னா கரெக்டாக வந்துடும். அதுக்காக பாருங்கள், நான் வந்து நல்ல பக்கம் கீழே உள்ள பகுதியில் உள்ள நல்ல பக்கம் மேலே வர மாதிரி வச்சுட்டு இதுக்கு நல்ல பக்கமும் அதுக்கு அதை பார்த்து வர மாதிரி வச்சு நம்ம இப்போ தையல் போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு ப்ளீட்டு பிடிச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம். ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நல்ல பக்கமாக திருப்பிக்கோங்க. நல்ல பக்கமாக திருப்பிட்டு நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். நல்ல பக்கமாக திருப்பிட்டு மேலே ஒரு நம்ம வந்து ஒரு பல்லளவு கேப் விட்டு நம்ம ஒரு ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், அந்த தையல் பகுதி மேல் பக்கம் வர மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம அந்த தையல் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அயன் பண்ணி எடுத்தோம்னா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேண்ட் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.